கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் ஆடி திருவாதிரை நாள் விழா நிகழ்ச்சியில் பங்கேற்க வரவுள்ள பிரதமர் மோடியின் ஹெலிகாப்டர் இறங்கும் இடத்தில் இருந்த தேன்கூடுகளை தீயணைப்புத் துறையினர் தீயிட்டு அழித்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சையத் மௌலானா வழங்கிட கேட்கலாம். சையத் மௌலானா வணக்கம். பிரதமர் மோடி அங்கு வர இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கிறது? மேலும் கள விவரங்கள் என்ன? இந்த தேன்கூடுகளால் என்ன பிரச்சனை ஏற்பட்டது?
கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் ராஜேந்திர சோழன் பிறந்தநாள் ஆடி திருவாதிரை நாள் விழாவில் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதற்காக கங்கை கொண்ட சோழபுரம் அருகே இருக்கக்கூடிய பொன்னேரி என்ற ஏரி பகுதியில் வந்து அந்த ஏரி பொன்னேரி என்ற ஏரி, அந்த ஏரியில் தான் தற்காலிகமாக ஹெலிகாப்டர் இறங்குவதற்காக தரைத்தளம் அமைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது அவர் வர இருக்கக்கூடிய சில நேரங்கள் தான் இருக்கிறது. இந்த நிலையில் அவர் வருவதற்காக அவர் பயணிக்கக்கூடிய கார்கள் தற்போது வந்து 20க்கும் மேற்பட்ட மற்றும் பாதுகாப்பு படையினர் கார்கள் மற்றும் என 50க்கும் மேற்பட்ட கார்கள் தற்போது தயார் நிலையில் இருக்கிறது. இன்னும் அவர் சிறிது நேரத்தில் வந்து அவர் கங்கை சோழ வரவுள்ள நிலையில் தற்போது பார்த்தீங்கன்னா வந்து அங்கு இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் தேன்கூடுகள் கட்டி இருந்தன. இந்த தேன்கூடுகள் வந்து அங்கங்கே வந்து பறந்து கொண்டு சென்றிருந்த போது திடீரென அங்கு வந்து அந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத்துறையினர் அதை கண்டனர். உடனடியாக அதை அகற்ற வேண்டும் என்பதற்காக தீயணைப்புத்துறையினர் தனியாக அதுக்கு ஒரு கவசம் அணிந்து தேனீகள் என்னவென்று கொட்டிவிடக் கூடாது என்பதற்காக தனியாக கவசம் அணிந்து தீயணைப்புத்துறையினர் அதை சென்று தீயிட்டு அழித்தனர். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து தேனீகளையும் அழித்து விட்டனர். அதை தொடர்ந்து அந்த மரத்தையும் வந்து இருக்கக்கூடாது, மீண்டும் அந்த தேனீகள் வந்து விடுமோ என்பதற்காக அந்த மரத்தையும் அந்த பகுதியில் வந்து அகற்றிவிட்டனர். முழுமையாக அந்த பகுதியில் வந்து சாலை முக்கியமான சாலை, அதனால் வந்து அந்த சாலையில் வந்து பொதுமக்களும் செல்லக்கூடாது என்பதற்காக சாலைகளும் இரு பக்கமும் வந்து காவல்துறையினால் தடுத்து நிறுத்தப்பட்டு பொதுமக்கள் யாரும் செல்லவில்லை. முழுமையாக அந்த தேனீகள் அழிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் சாலைகளும் தற்போது அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள் பொதுமக்களை. முழுமையாக தற்போது பார்த்தீங்கன்னா அந்த தரைத்தளம் ஹெலிகாப்டர் இறங்கக்கூடிய தரைத்தளத்தில் அனைத்து பகுதிகளிலும் பாதுகாப்பு பணியில் வந்து காவல்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருப்பதற்காக மத்திய காவல்படையினர் அதே போன்று தமிழ்நாடு காவல்துறையினரும் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சையத் மௌலானா.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.